Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மதுரை வந்து போயிருந்தோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது மதுரை போயிட்டு மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு தான் வருவோம். 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அது வந்து போயிட்டு தான் இருக்கும். இந்த 3 இயர்ஸுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பித்தளை கடைக்கு போய் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை சாமானை வாங்கிட்டு வருவோம். மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை சாமானமெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. விளக்கு, அப்புறம் சாமி சிலைகள், பூ உருளி, இந்த மாதிரி வருஷம் வருஷம் ஏதாவது வாங்கிட்டு தான் வருவோம். போனால் போதுங்க, பர்ஸை காலி பண்ணாமல் வர்றது கிடையாது. ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து நாங்கள் வாங்கிட்டு வருவோம். நிறைய சிலைகள், அப்புறம் பூ உருளி, விளக்குல பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியான விளக்குகள் எல்லாமே இருக்கும். சாமி சிலைகள்னு பார்த்தீங்கன்னா எல்லா சாமி சிலைகளுமே இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான திங்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இந்த பூ உருளி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஊஞ்சலில் வந்து விநாயகர் ஆடிட்டு இருக்கிற மாதிரி கீழே வந்து பூ உருளி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் போடுறதும் அப்படி தான் ரொம்பவே நிறைய வெரைட்டியான டிசைன்லாம் இருக்கும். சிலைகள் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கும். குத்து விளக்கும் அப்படி தான் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருந்துச்சு. தாமரை விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்கு ஐட்டம் எல்லாமே இருந்தது. ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்பவே ரீசனபிளாக இருந்தது. இந்த மாதிரி சாமி சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம வந்து ஷோகேஸ் பீஸாக டெக்கர் ஐட்டமாகவும் வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லாமே. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாகவே இருந்தது. அதே மாதிரி மணின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம பூஜை ரூமில் மாட்டுற மாதிரி நிறைய மணியெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சூடாமணி விளக்கு இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேங்கிங்லேயும் பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை, அப்புறம் முருகர் சிலை, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. நம்ம அழகாக ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சூடாமணி விளக்கில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து குழல் ஊதுற மாதிரி இருந்துச்சு. கீழேலாம் பார்த்திங்கன்னா நிறைய மணி வச்சு ரொம்பவே யூனிக்காக இருந்தது. மணி சைஸ் பார்த்திங்கன்னா சின்ன மணிலேருந்து பெரிய மணி வரைக்குமே வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி ஹேங்கிங் பீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. வீட்டில் அழகாக டெக்கர் ஐட்டமாக மாட்டிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது கலெக்ஷன் எல்லாமே. புத்தர் சிலையும் பார்த்திங்கன்னா அழகாக ஹேங்கிங் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. அதே மாதிரி பெருமாள் சிலை பார்த்திங்கன்னா இது பாருங்கள், ரொம்பவே பெரிய சிலை, பார்க்கறக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்கும் எல்லாமே வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி சிலை, ஐயப்பன் சிலை, கிருஷ்ணர் சிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஐயப்பன்லேயே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே சிலைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோபுர தரிசனம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது வந்து சின்னதாக இருந்தது. ஆனால் வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்பவே இருந்துச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயில் கலசம் மாதிரியே நிறையா இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குதிரை வண்டியே பார்த்திங்கன்னா பித்தளையில் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஜீப்பு, ட்ரக்கு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டாகவும் ரேட்டும் ரொம்பவே ரீசனபிளாகவும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா பெரிய ஆமை விளக்கு, இதுவுமே ரொம்பவே அழகாக இருந்தது. அதே மாதிரி படி இந்த மாதிரிலாம் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கற்பக விருட்ச மரம். இதெல்லாம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஷோகேஸ் பீஸு. சின்ன சைஸ்லேருந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையுமே ரொம்பவே பிரமிப்பாகவும் இருந்தது, ரொம்பவே அழகாகவும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம கதவுக்கு ரெண்டு பக்கம் மாட்டிக்கலாம், அழகாக மணி மாதிரி இருந்தது.
கற்பக விருட்ச மரத்தை தான் நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. இது பாருங்கள், லக்ஷ்மி நடுவில் ரெண்டு பக்கம் யானை வச்சு இதுவும் ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி பெரிய பெரிய விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைனு, மலையில் டிசைன் இந்த மாதிரி போட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. அதே மாதிரி சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்டுக்குமே இருக்குது. அவ்வளோ பெரிய சிலைகள்லாமே இருக்குது. பார்க்குறக்கே எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் வைக்கிற மணி, கோவிலில் மட்டும் பார்த்தீங்களா அந்த மாதிரி மணி சின்ன சைஸ்லேருந்து இவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும் மணி இருக்குது. இந்த முருகன் சிலையும் அப்படி தான். நம்ம வந்து பிரபாவலயம் இல்லாமையும் இருக்குது, அது வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. நடராஜர் சிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ்லலாம் வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காமதேனு சிலையும் அப்படி தான் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த பாவை விளக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. குத்து விளக்கோட டிசைன் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நிறைய வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஐயப்பன் வச்சு அதுக்கு 18 படியும் வச்சுருந்தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. அதே மாதிரி புத்தர் சிலைகள் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். அதே மாதிரி புத்தர் சிலையில ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருந்தது. வேலு, சூலாயுதம் இந்த மாதிரியும் வச்சுருந்தாங்க. இந்த சிங்கம் சிலை பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி ஹேங்கிங் டிசைன்ஸ்லேயும் நிறைய வச்சுருந்தாங்க. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் அப்படின்ட்டு இல்லை, அவ்வளோ டிசைன்ஸு, அவ்வளோ கலெக்ஷன் நிறையாவே வச்சுருந்தாங்க எல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு டிசைன்ஸு. ஷோகேஸ் பீஸாக வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சங்கு விளக்கு, பார்க்குறக்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.